திருவெம்பாவையின் ஏழாவது பாசுரம் பற்றி இன்று நாம் சிந்திக்க உள்ளோம். அன்னே இவையும் சிலவோ என்று தொடங்கக்கூடிய இந்த பாசுரமானது சிவபெருமானின் பெருமைகளை பற்றி ஆரம்பமாகிறது. அப்படிப்பட்ட அவர் அமரர்களால் தேவர்களாலும் போற்றத்தக்கவர் என பல பாடல்களில் மாணிக்க வாசகர் குறிப்பிடுகிறார். அப்படி இருக்கக்கூடிய அவன் மிகவும் அரிதானவன், உன்னற்கு அரியான் என்று குறிப்பிடப்படுகிறது. அரிதாக இருக்கக்கூடிய சிவபெருமானின் பெருமைகளை பற்றி இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. இந்த சிவபெருமானை துதிபாடும் அடியவர்களை கண்டால் அந்த தோழியானவள் மிகவும் அன்புடன் அளவலாகக்கூடியவள். அப்படிப்பட்ட தோழியானவள் இன்று உறங்கிக் கொண்டிருக்கிறாள் என்று இந்த பாசுரம் தொடங்குகிறது. அப்படிப்பட்ட தோழியானவள் சிவ சின்னங்களை எப்பொழுது பார்த்தாலும் அதை மிகவும் தெய்வீக பக்தி உணர்வுடன் அடியார்களை போற்றும் வண்ணம் இருக்கக்கூடியவள். சிவச்சின்னங்கள் என்று சொல்லக்கூடியது ருத்திராட்சம் மற்றும் நெற்றியில் விபூதி, திருநீறு ஆகியவற்றை அணிந்தவர்களை கண்டால் வணங்கத்தக்க வகையில் இருக்கக்கூடியவர்கள். அப்படி சின்னங்கள் தரித்தவர்களை கண்டால் அவர்களை சிவனாகவே, சாட்சாத் சிவனாகவே பாவிக்கக்கூடிய அவள் இன்று என்னவோ தெரியவில்லை, இப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறாள் என்று குறிப்பிடுகிறது இந்த பாடல் வரிகள். என்னான் என்று, அதாவது எனக்குடையவன் என்று என்கின்ற பொருளில் என் தலைவன் என்றும், என் அரையன் என்று எனக்கு அரசனாக இருக்கக்கூடியவன் என்றும், என்னான் என் அரையன் என்று சிவபெருமானை பற்றி இந்த பாடல் வரிகள் குறிப்பிடுகின்றன. அந்த சிவச்சின்னங்களை பற்றி கூறும்போது சங்கின் ஒலி, பிரம்மதாளம் போன்ற கைலாய வாத்தியங்கள் இவை எல்லாவற்றையும் ஒலியை கூட சிவனோடு நாம் ஒப்பிட்டு பார்த்து உணரும் வகையில்தான் இருக்கின்றது. அப்படிப்பட்ட சிவனடியார்களை போற்றும் இவள் எப்படிப்பட்டவள் என்றால், சிவனடியார்களை பற்றி சின்னங்களையும் அவர்களை பார்க்கும் போதெல்லாம் கிட்டத்தட்ட எப்படி மெழுகுவர்த்தியானது தீ பட்டவுடன் உருகுகிறதோ அப்படி உருக உருக பேசக்கூடியவள், அப்படி அவர்கள் மீது அன்பை பாராட்டக்கூடியவள்.
என்று இந்த பாடல் வரிகள் கூறுகின்றன. உன்னற்கரியன் ஒருவன் இருஞ்சினான், இருஞ்சீரான் என்பது புகழ்மிக்க சிவபெருமானை குறிப்பிடுவதாகும். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாள் என்று குறிப்பிடுகின்றனர் தோழியர். அப்படிப்பட்ட சிவச்சின்னங்களை பார்க்கும்போது அப்படி தீயில் கருகும் மெழுகு போல உருக உருக தேனாக பேசக்கூடியவள் அவள் இன்று என்னவோ இப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறாள். என்னானை என் அரையன் இன்னமுதன் என்கின்ற வாசகங்கள் இந்த சிவபெருமானின் ஒப்பற்ற பெருமைகளை பற்றி பேசுகிறது. அவள் என்னவோ தெரியவில்லை இன்று வாழா கிடத்தியோ என்று குறிப்பிடுகின்றனர். அதாவது ஏதுமே அறியாமல் இதை பற்றியெல்லாம் சிந்தனை இல்லாமல் இன்று உறங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று தோழியர் கூறுகின்றனர். சிவனை வழிபட நீ வரவேண்டாமா, இது நியாயமா என்று அவர்கள் அழைக்கின்றனர். வண்ணஞ்ச பேதையார் போல் இன்னும் துயிலிதையோ என்று அவர்கள் கேட்கின்றனர். இப்படி பேதை போல் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, வாழா கிடத்தியோ, இப்படி படுக்கையில் கிடக்கிறாயே என்று கூறுவதாக இங்கே குறிப்பிடப்படுகிறது. அப்படிப்பட்ட புகழ்மிக்க இறைவனை என் அரையன் என் தலைவன் சிவபெருமானை வணங்க நீ வர வேண்டாமா, தென்னா என்று தென்னாருடைய சிவனையே போற்றி என்று சொல்லையுடன் பெரும் அன்பினையும் அவர் மேல் பக்தியையும் கொண்ட நீ இப்படி வண்ணஞ்ச பேதையார் போல் வாழா கிடக்கிறாயே என்று தோழியர் குறிப்பிடுகின்றனர். இந்த மாதிரியான வரிகளையும் அந்த வார்த்தை நயத்தையும் இந்த பாடலில் நாம் அறிய முடிகிறது. நாம் எல்லோரும் இந்த பிரம்ம முகூர்த்த வேலை என்று சொல்லக்கூடிய நேரத்தில் தூங்குவது நியாயமா? அதுவும் என்றைக்கும் சிவனையே சிந்தித்திருக்கக்கூடிய நீயோ இன்று இவ்வாறு இருக்கிறாய் என்று அவர்கள் தோழியர்கள் இவளை பற்றி குறிப்பிடுகின்றனர். தென்னான் என்னமுதே என்று சிவ சின்னங்களை கண்டவுடன் தீசேர் மெழுகொப்பாய் என்கின்ற வாசகம் கொண்டு மாணிக்க வாசகர் கூறுகிறார். எப்படி தீயில் சேர்ந்த மெழுகானது விறுவிறு என்று உருகமோ அப்படி உருக உருக பேசக்கூடியவள் இன்று இப்படி வாழா கிடத்தியாய் இருக்கிறாள் என்று குறிப்பிட்டு, சீக்கிரம் எழுந்து வா, நாம் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும், நமக்கு நல்கதி கிடைக்க வேண்டும் என்று கூறுவதாக இந்த பாடல் வரிகள் அமைந்துள்ளது.
அன்னே இவையும் சிலவோ பல அமரர் அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியார் ஒருவனிரும் சீரார் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய் தென்னாயெல்லாம் முன்னோ தீசேர் மெழுகு ஒப்பாய் என்னாமை என் நரையல் இன்னமுது என்றெல்லோரும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இனம் துயிலுதியோ வண்ணல் ஜம்பேதையர் போர் வாழா கிடத்தியாள் வண்ணல் ஜம்பேதையர் போர் வாழா கிடத்தியார் என்னே துயிலில் பரிசெலோர் எம்பாவாய்.